ராமநாதபுரம் மாவட்டத்தில் தேவேந்திரர்கள் ஒன்றிணைய காரணம் யார்? சுதந்திர போராட்ட தியாகி ஐயா வே. இமானுவேல் சேகரனார் அவர்களின் தியாகத்தை போற்றும் விதமாக மத்திய அரசு 2010 அக்டோபர் மாதம் 9ஆம் தேதியன்று தபால் தலை வெளியிட்டு கௌரவப்படுத்தியது. இந்திய இராணுவத்தில் பணியாற்றி சமூக நீதிக்காகவும் சுதந்திரத்திற்காகவும் போராடிய சுதந்திர போராட்ட தியாகி ஐயா வே. இமானுவேல் சேகரனாரை மேலும் கௌரவப்படுத்த பரமக்குடியில் ஐயா அவர்களின் நினைவிடம் அருகில் 3 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சிலையுடன் கூடிய மணிமண்டபம் கட்டப்படும் என தமிழக அரசு அறிவித்து கட்டிடப்பணி முடிவடையும் தருவாயில் உள்ளது. ஐயா இமானுவேல் சேகரனார் அவர்களின் புகழை போற்றும் விதமாக மத்திய மாநில அரசுகள் கௌரவப்படுத்தி வருகிறது. இதை பொறுத்து கொள்ள முடியாத சமூக விரோதிகள் சங்கம் என்ற பெயரில் தொடர்ந்து சமூக நல்லிணக்கத்திற்கு எதிராக செயல்பட்டு வரும் ஆப்பனூர் மறவர் சங்கம் சார்பாக சில மாதங்களுக்கு முன்பு சென்னை உச்சநீதிமன்ற மதுரை கிளையில் சுதந்திர போராட்ட தியாகி ஐயா வே. இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டக்கூடாது என வழக்கு தொடுத்தார்கள். இதற்கு அரசு சார்பாக வழக்கறிஞர்கள் வாதாடினார்கள். மணிமண்டபம் கட்டிடப்பணி முடிவடையும் தருவாயில் உள்ள நிலையில் தற்போது இது போன்று வழக்கு தொடுத்திருப்பது ஏதோ உள்நோக்கத்தை காட்டுகிறது என மனுவை தள்ளுபடி செய்தது. மற்றும் ஆப்பனூர் மறவர் சங்கத்தைச் சேர்ந்த சிலர் மற்றும் சௌத்ரி, இசக்கிராஜா போன்ற நபர்கள் தொடர்ந்து ஐயா வே. இமானுவேல் சேகரனார் அவர்களை அவமதிக்கும் விதமாகவும் தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களை இழிவாகவும் தொடர்ந்து பேசி வந்த நபர்கள் கைது செய்ய வலியுறுத்தி 2024 டிசம்பர் 23 அன்று பரமக்குடியிலும் 2025 ஜனவரி 18ஆம் தேதி அன்று முதுகுளத்தூரில் தேவேந்திரகுல வேளாளர்கள் பல்லாயிரக்கணக்கானோர் பேரணி மற்றும் கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தனர். இந்த மக்கள் கூட்டத்திற்கு பின்னால் இருப்பவர்கள் யார் என்று ஆய்வு செய்து பார்த்தால் பரமக்குடி வட்டார தேவேந்திரகுல வேளாளர் சங்கத்தின் சார்பாக பரமக்குடி தேவேந்திரர் பண்பாட்டு கழகத்தின் தலைவர் பரம்பை பாலா அவர்களும், முதுகுளத்தூர் வட்டார தேவேந்திரகுல வேளாளர் சங்கத்தின் தலைவர் எஸ்.எம். சேகர் அவர்களும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களிடம் அரசியல் பாடம் கற்றுக்கொண்டவர்கள். இந்த மக்கள் திரள் தன்னை முழுமூச்சாக ஈடுபடுத்திய அனைவரும் தியாகி இம்மானுவேல் சேகரனார் அவர்களை உள்வாங்கி பலகட்ட சமுதாய பணியில் களம் கண்டு சமுதாய அமைப்புகள் இயக்கங்களில் இருந்தவர்கள் என்று கூறுவதில் நாம் பெருமை கொள்கிறோம். இது போன்ற மக்கள் திரள் போராட்டத்தை தயார் செய்வது தனிப்பட்ட அரசியல் கட்சியோ அமைப்பு அல்லது இயக்கங்களும் செய்ய முடியாது. காரணம், ஒவ்வொரு அமைப்புகளுக்கும் ஒவ்வொரு கொள்கைகள் உண்டு. ஆனால் தேவேந்திரகுல வேளாளர் வட்டார சங்கங்கள் என்பது தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்கள் பாதிக்கப்படும் போது களத்தில் இறங்கி செயல்படுவது வட்டார தேவேந்திரகுல வேளாளர் சங்கங்கள் தான். இந்த சங்கத்தில் உள்ளவர்கள் பல அரசியல் கட்சிகள், அமைப்புகள், இயக்கங்கள், பெரும் அரசியல் தலைவர்களிடம் எடுத்த பயிற்சியின் வெளிப்பாடே இவ்வளவு கூட்டத்தை கூட்ட முடிந்தது. இறுதியாக நாம் என்ன கூற வருகிறோம்? ராமநாதபுரம் மாவட்டத்தில் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் அந்தந்த பகுதியில் வட்டார சங்கங்களை உருவாக்கி நம் சமூகம் சார்ந்த அரசியல் கட்சிகள், அமைப்புகள் மற்றும் இயக்கங்களில் உள்ளவர்கள் ஒன்றிணைந்து வட்டார சங்கங்களாக மக்களுக்கு தேவையான அனைத்து போராட்டங்களையும் செய்தால் அனைத்திலும் வெற்றி பெற முடியும். குறிப்பாக நம் சமுதாயத்தின் முக்கிய கோரிக்கையான பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை வென்றெடுக்கலாம். சிந்திப்பீர், செயல்படுவீர். நன்றி, வணக்கம்.
தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தடுக்காதே, தடுக்காதே, நீதி கேட்டு போராடும் உரிமையை தடுக்காதே, உரிமையை தடுக்காதே. கைது செய், கைது செய், தியாகி இமானுவேல் சேகரனாரை பேசி அவதூறாக பேசிய அடக்காதே, அடக்காதே. அடங்க மாட்டோம், அடங்க மாட்டோம், அடங்க மாட்டோம், அடங்க மாட்டோம், அடங்க மாட்டோம், அடங்க மாட்டோம். அடக்காதே, அடக்காதே. காவல்துறையே, காவல்துறை. அடக்காதே, அடக்காதே. அச்சுறுத்தாதே, அச்சுறுத்தாதே. அச்சுறுத்தாதே, அச்சுறுத்தாதே. அச்சுறுத்தாதே, அச்சுறுத்தாதே. நியாயமாக போராட்டம்.
வேலையை பாருங்க. போராட்டத்துக்கு எடுக்க உடனே வந்துடுது.